பணிகளை நிறைவேற்றுவதற்காக, ரயில்வே திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக, தொழிற்சாலைகளை கொண்டு வருவதற்காக மற்றும் மத்திய அரசாங்கத்தின் மூலமாக மக்களுக்கு செய்யக்கூடிய என்னென்ன திட்டங்கள் இருக்கின்றதோ அவற்றை எல்லாம் பெற்று வரக்கூடிய வகையிலே தொடர்ச்சியாக 5 ஆண்டு காலத்திற்கு மத்திய அமைச்சர்களை சந்தித்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரால் முடியாததை நான் செய்தேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு 5 ஆண்டு காலத்திற்கு நான் செயல்படுவேன் என்ற உறுதியை சொல்லி தாமரைக்கு வாக்களித்த அத்தனை பேருக்கும் என் சார்பிலும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய சார்பிலும், அதே போல தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பிலும், மரியாதைக்குரிய அண்ணன் என்ஆர் அவர்கள் சார்பிலும், மரியாதைக்குரிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் நாராயணன் அவர்களுடைய சார்பிலும், மரியாதைக்குரிய அண்ணன் OPS அவர்களுடைய அணியினுடைய மாவட்ட அவைத்தலைவர் மரியாதைக்குரிய ராஜரத்னம் அவர்கள் சார்பிலும் மற்றும் நம்முடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்கள் சார்பிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றிக்காக உழைத்த அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தாமரை சின்னத்தில் வாக்களித்த பெரியோர்கள், தாய்மார்கள், வாக்காளர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிச்சயமாக வாக்களித்த உங்களுக்கு ஒரு சேவகனாக இருந்த 5 ஆண்டு காலத்திற்கு நான் பணியாற்றுவேன் என்ற உறுதியை சொல்லி நன்றி, நன்றி, நன்றி என்று சொல்லி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
திரு எம் முருகானந்தம் அவர்கள் தாமரைக்கு வாக்களித்த அனைத்து பொதுமக்களுக்கு.